Vellore மாவட்டத்தில் ரீசெண்டாக நடந்த இஷ்யூ தாங்க இது. லொக்கேஷன் கரெக்டாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் விருப்பாட்சிபுரம் புத்துமாரியம்மன் கோவில் தெரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியால இருக்க ஒரு ஃபீடர் தான் நம்ம கிட்ட இந்த வீடியோ கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஆனால் போலீஸ் சைடு இருந்து பெருசாக அவங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கல. ஜஸ்ட் சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இதுக்கு முன்னாடியே மதுரைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுல நிறைய பேர் வந்து மதுரையில இருந்து அந்த பொண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஹராஸ் பண்றதுக்கும், அவங்கள வந்து டார்ச்சர் பண்றதுக்கும், அந்த டாக்ஸ் வந்து அடிக்கிறதுக்கும் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு அமைஞ்சிருச்சுங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க வேலூர்ல இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணியும், வேலூர்ல நீங்க இருந்தீங்கன்னா ஒரு லாயராவோ ஒரு ஹையர் அஃபிஷியல்ஸாவோ இருந்தீங்கன்னா கொஞ்சம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு விருப்பம் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்ல என்னோட நம்பரை நான் கொடுக்குறேன், பின் பண்றேன். அந்த நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாங்க. நான் வந்து அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். ஆக்சுவலா இது எங்க எப்ப நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த 1 வீக்ல தாங்க நடந்திருக்கு. சதீஷ்னு ஒரு பையனும் மீனாட்சி அவங்க அம்மாங்க. இவங்க 2 பேருமே சேர்ந்து தெருநாய்களே இருக்கக்கூடாது, தெருவுல தெருநாய்களே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து லைஃப் ஸ்டாக்கை வந்து அவங்க வந்து வித்துட்டு இருக்காங்க. அதாவது கால்நடைகளை வந்து வளர்த்தி சேல்ஸ் பண்றது மாதிரி அவங்க ஒரு வீட்ல இருந்து ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அதுக்காக தெருவுல வேற எந்த விலங்குகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேணும்னே அவங்கள தூண்டி விட்டு அவங்கள அடிக்கிறது, அதன் மூலியமா அவங்கள வெறுப்பேத்தி வெறுப்பேத்தி அந்த நாய்கள் கடிக்க வருது துரத்துதுன்னு சொல்லி அவங்க மேல ஃபேக் கம்ப்ளைண்ட் பண்றது மட்டும் இல்லாம நிறைய நாய்களை அடிச்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குங்க. இப்ப ரீசெண்டா கேமராவோட பயன்பாடு அதிகமா இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு. இவங்க எப்பவோ இருந்து இந்த வேலைகளை செஞ்சுட்டு தாங்க வந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க லாஸ்டா பண்ணதுல 2 டாக் இறந்துருக்குங்க. ஒரு மதர் டாக், ஒரு குட்டிங்க பப்பி. 2 months ஆன பப்பி எப்படிங்க கடிக்கும், எப்படி துரத்தும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடிச்சே கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ இருக்கிற ஃபோக்கஸிங் இல்லாத ஏரியால அந்த குட்டி நாயை வந்து அவர் ஏதோ பண்றாரு. அது மேபி அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல, மிஸ்பிஹேவ் பண்ற மாதிரியான காட்சிகள் அதுல இருக்கு. வேற எந்த வீடியோ ப்ரூஃபும் அந்த சைடு இருந்து நமக்கு கேமரா இல்லாதனால கிடைக்கலங்க. கொஞ்சம் வேலூர்ல இருக்கவங்க இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இவங்க வந்து இத்தனை பிரச்சனை நடந்தும் நம்ம இவ்வளோ பேருக்கு இருக்காங்க, இவ்வளோ அமைப்புகள் இருக்கும்னு தெரிஞ்சும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷனும் பண்ணியிருக்காங்க. இத்தனையும் தெரிஞ்சும் அவங்க இன்னும் அதே வேலைகளை இந்த நிமிஷம் வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. தைரியமா நடமாடுறாங்க, திமிரா பேசுறாங்க. அந்த பொண்ணை எவ்வளோ ஒரு கேவலமா நினைக்கிறாங்க பாருங்க. அந்த நாய்க்குட்டிகள் சும்மா படுத்துட்டு இருக்குங்க. சும்மா இருக்கிற நாய்களை அடிச்சு கொல்றதும் ரொம்ப ரொம்ப கொடுமையா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயங்கள்ல தான் நம்ம ஒன்னா சேரணும். சேர்ந்தா மட்டும்தான் இந்த மாதிரி குற்றங்கள் கொஞ்சமாவது குறையுங்க. வராங்க, வார்ன் பண்றாங்க, திருப்பி வெளியே வந்துடுறாங்க, திருப்பி அடிக்கிறாங்க, கொல்றாங்க. இது தொடர்கதையா நடந்துட்டு இருக்கு. இதை ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா நம்ம இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம இங்கிருந்து ஒரு குழுவா அமைக்கணும். நீங்க அந்த சைடு இருக்கவங்க கொஞ்சம் போய் சப்போர்ட்டுக்கு நில்லுங்க. நீங்க ஒரு லாயரா இருக்கலாம், இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் லாயரா இருக்கலாம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த கேஸை ஓரளவுக்கு நம்ம மேல கொண்டு போனாதான் இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் பயப்படுவாங்க. இப்படியே வரதும் போறதும் ஜஸ்ட் ஒரு வார்னிங் தானே அப்படின்னு சொல்லி நடந்துட்டே இருக்கிறதுனால இது யாருக்குமே ஒரு பயம் இல்லாம போச்சுங்க. ஸோ இது நம்ம கண்ணில் இப்ப கிடைச்சது ரொம்ப ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். மதுரையில நடந்த மாதிரி இந்த வேலூர் சம்பவத்திலையும் இவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். அந்த குட்டி நாய் எப்படிங்க கடிக்க வந்திருக்கும்? இவங்க இல்லாத பொய்களை பேசியும் அந்த நாய்களுக்கு சாப்பாடு தண்ணி கூட கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுவும் இல்லாம காலையில 5 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அந்த சதீஷ் அப்படிங்கிற பையன் காலையில 5 மணிக்கே போய் ஆள் நடமாட்டம் இல்லாத போது நாய்கள் தூங்கிட்டு இருக்கும் இல்லையா, அந்த டைம்ல தலையில அடிக்கிறதும் கல் எடுத்து போடுறதும் அதை வந்து கால்ல உதைக்கிறதும் குச்சியில அடிக்கிறதும் இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்கங்க. ஸோ இப்போ இருக்க கேமரால ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இதை நிறுத்துறதுக்கான ஒரே வாய்ப்பா இந்த வீடியோவை நீங்க கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. இல்ல உங்களால முடியும்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நாய்க்குட்டிகள் அந்த ஏரியால இருக்கிற அத்தனை நாய்க்குட்டிகளும் ரொம்ப பாவங்க. ஏற்கனவே இந்த ஏரியா பாருங்க ரொம்ப குறுகலா தான் இருக்கு. அவங்களுக்கு படுக்கிறதுக்குன்னே ஸ்பேஸ் தனியாலாம் கிடையாதுங்க. அங்கங்க அங்கங்க கொஞ்சம் வீட்டு முன்னாடி கொஞ்சம் தள்ளி தள்ளி படுத்திருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த குழந்தைகள் ரொம்ப சாதுவான குழந்தைகள், அங்க இருக்க குழந்தைகள் ரொம்ப அமைதியா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஃபீடர் சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணையும் ரொம்ப கேவலமா பேசுறாங்க. இருந்தாலும் அவங்க இந்த செகண்ட் வரைக்கும் அவங்களுக்காக போராடிட்டு தான் இருக்காங்க. நிறைய அமைப்புகள்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. நளினி மேம் இந்த இஷ்யூல இன்வால்வ் ஆயிருக்காங்க. எல்லாரும் இருந்தாலும் நம்ம இன்னும் கூட்டமா சேரும் போதுதான் அவங்களுக்கு ஒரு பயம் வரும். போலீஸ்காரங்க வெறுமனே வந்துட்டு ஒரு வார்னிங் மாதிரி கொடுக்கறதும், இன்வெஸ்டிகேஷனா ஒரு மேலோட்டமா நடத்துறதும், ஒரு போஸ்ட்மார்ட்டம் லேட் பண்ணி வாங்குறதும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பிளஸ். என்ன பண்ணிட போறாங்க, இத இத இதை தவிர இவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க பாத்தீங்களா. அந்த இடத்துல நம்ம மாத்தணும். அங்கிருந்து இதை மாத்த ஆரம்பிச்சா மட்டும்தான் இதற்கு பாதியாவது தீர்வு கிடைக்கும். ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவோட எண்ட்ல அந்த லேடி பேசுறதையும் போட்டிருக்கேன் பாருங்க. அந்த பொண்ணை வேணும்னே ரொம்ப கோவப்படுத்தி தூண்டி இந்த மாதிரிலாம் பேச வைக்கிறாங்க. அந்த பொண்ணை ரொம்ப கேவலமா பேசுறதும், அவங்க வளர்க்குற நாய்கள் இது பண்றதும், ஏதாவது அடிச்சுட்டாங்கன்னா அந்த நாய்களை மருத்துவ உதவி கூட செய்ய முடியாத அளவுக்கு அவங்க தடுக்கிறாங்க. தூக்கிட்டு போக விடுறது இல்ல, அது சாகட்டும், அதுக்கு எதுக்கு சாப்பாடு, அது எதுக்கு வாழுது, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கால்நடைகளை வளர்க்கறதுக்காக இது பண்ணிட்டு இருக்காங்க. கால்நடைகளை வளர்க்கறதுக்கு அவங்களுக்குன்னு ஒரு வளாகம் இருக்கணும். அதுக்குள்ளதான் அவங்க சேஃப் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா கூட வந்துதான் இது பண்ணணும். அதுக்காக தெருநாய்களை அடிக்கிறதும் துன்புறுத்துறதும் அவங்களோட கால்நடைகள் மட்டும்தான் அந்த ஏரியால நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் ரொம்ப தவறுங்க. ஸோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி.
என்ன என்ன பிரச்சனை உனக்கு?
பேசுறாங்க. நாய் கடிச்சது 3 பேர் செத்துக்கிறாங்க.
நாய் இங்க உயிர் போயிட்டு இருக்குது, நீ என்ன என்ன வச்சு என்ன பிரச்சனை? நாய் கடிச்சுன்னு இருக்குது, எங்கிட்ட ஏன் வர? எதுக்கு நாய் சும்மா கடிக்கும் உன்ன?
உன்னால் தான் கடிக்குது.
சும்மா என்ன என்னால எதுக்கு கடிக்கும்? சும்மா எதுனா ஒரு பிரச்சனை, உங்க உயிர் போயிட்டு இருக்குது தெரியல உனக்கு.
என்னப்பா அந்த நாய்க்கு?
இன்னைக்கு வரோம் பாரு, இன்னைக்கு வரோம் உனக்கு. நீ வந்து பேசிட்டு போ.
என்னன்னு பேசிட்டு போ.
போலீஸ் வருவாங்க, வந்து பேசு.
ஆ வரட்டும், நான் சொல்றேன் அவன்கிட்ட.
எவ்வளோ எவ்வளோ கத்துன, இப்போ கத்து. என்ன ஹைப் எடுத்து விட்டுட்டு இது பண்றியா? இது என்ன பண்ணிச்சு?
நாய் கடிச்சிருச்சுமா எங்க அம்மாவை போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போட்டு விட்டுட்டு இதை வரேன் நான் இப்போ.
நாய் கடிச்சிச்சா, நாய் கடிச்சிச்சான். உன் பேர் என்னது? நாய்க்கு உயிர் போயிட்டு இருக்குதா அது தெரியல.
நீ கேமரா எடுத்துன்னு எல்லாரையும் அவுத்து போட்டிருந்தா கூட நீ கேமரா எடுத்துன்னு.
அவுத்து யார் போட்டிருக்கிறாங்க?
அதான்
நான் எதுக்கு அவுத்து போடுறது பார்க்கணும்? அதுக்கு வேற வெப்சைட் இருக்குது பார்க்கணும்னா நான் பார்த்துப்பேன் அதில். போ, நேரா போ, ஒரு தலை இது பண்ணாத.
ஏன்னா ஒரு நாய் இப்படி வளர்க்குது, அந்த கருப்பாய் அதை பண்ற வேலை தாம்மா அது.
யார் என்ன பண்ண வேற? யார் என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க உன்ன?
சும்மா எல்லாம் பேசாத.
யார் என்ன பண்றாங்க? என்னாச்சு என்னாச்சு? போ அங்க போ. உன்ன மாதிரியே பேசி காமிச்சா அப்புறமா தெரியும். சைலண்டா மரியாதை கொடுத்து மெல்லமா பேசினா அதுக்கு தெரியல.
ஆ
அங்கிருந்து நேரம் வரா, நாய் கடிச்சிச்சு நாய் கடிச்சிச்சு பீ கடிச்சிச்சு ஒன்னால தான் சொல்லின்னு உட்காந்துன்னு இருக்கிறா. என்ன உன் பிரச்சனை என்னது? பிரச்சனை தான் என்னது?
கூட இப்போ ஒரு 5000 கேட்குறேன் கூட, ஒரு 5000 கொடு.
உன் பிரச்சனை என்னது? எதுக்கு நான் எதுக்கு 5000 கொடுக்கணும்?
நீ தானே நாய்க்கு சோறு போட்டுன்னு இருக்கிற.
உனக்கு கை இருக்கு கால் இருக்குது, உனக்கு எதுக்கு 5000 ரூபாய் தரணும்?
அதான்
என்னத்துக்கு 5000 ரூபாய் தரணும்? நான் 5000 ரூபாய் எதுக்கு கொடுக்கணும்?
என்ன பேசுற நல்லா. வாய் முடிப்பா.
ஏ நீ போ வாய் மூடிட்டு வேலையை பாரு. வேலை இல்லாம சும்மா அப்படியே உடம்பு பேத்திட்டு நாய்க்கு சோறு போடுறதுல நான் காசு கொடு பீ கொடுன்ட்டு உட்காந்துன்னு போ அந்த பக்கம்.
தெருவில் ஆட்டோ ஏதோ வருது, ஆட்டோ ஏதோ வருது, போய் இது ஆட்டோ வருது வந்து.
நாய்க்கு உயிர் போகுதுன்ற இந்த நேரத்துல வந்து காசு கொடு பீ கொடு, அங்க கச்சிச்சு இங்க பிச்சிச்சுன்ட்டு.
ஆமா ஆமா, நாய் மனுஷாலும் சாரணும், அதை பாரு முதல்ல.
ஏய் போ போ போ. நாய் கச்சி சாவறது இல்லை, நாயை நீ தொல்லை பண்ணாம இருக்கு அது போதும்.
நாங்க பண்றோம், அது கட்சாலும் நாங்க அடிப்போம்.
ஏய் போயிடுன்ட்டேன், எதுனா எடுத்து அடிச்சிருவான் அப்புறமா.
அடி பார்க்கலாம், அடியா பார்க்கலாம், நீ அடி பார்க்கலாம், அடி பார்க்கலாம்.
வெறுப்பேத்தாத, போயிடு, வேலையை பாருன்னு. நீ பண்ற வேலைக்கு அடிக்கவும் செய்வாங்க,
என்ன என் நாய் கடிச்சிருச்சு பையன் எங்க அம்மாவை சும்மா எதுவும் சொல்றாங்க.
நீ பண்ற வேலைக்கு அடிக்கவும் செய்வாங்க.
நான் வேலை வெட்டி இல்லை, நாங்க நாய் கடிக்கிறதுக்கு.
வேற வேலை வெட்டி இல்லாம தான் வர நீ.
ஆட்டோ இந்த ஆட்டோவா?
ஆமா இந்த ஆட்டோ தான்.
ஐயோ.